தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு எப்பொழுதும் துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்திலிருந்து அநேக காரியங்களை கற்றுக்கொண்டு வருகிறோம். அங்கே சீமோன் வரங்களை பணத்தினால சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று யோசிக்கும் போது பேதுரு அவனுக்குள்ளாக இருக்கிறதான பொல்லாத காரியங்களை எடுத்து காட்டி அதிலிருந்து மனம் திரும்பப்பா என்று சொல்லி சொல்லும் போது இருபத்தி நாலு வசனம், அதற்கு சீமோன், நீங்கள் சொன்ன காரியங்கள் ஒன்றும் எனக்கு நேராதபடிக்கு எனக்காக கர்த்தரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றான். அவங்க கண்டிக்கும் போது, அவங்க எடுத்து காட்டும் போது, இப்படி இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிற, அதுல இருந்து மனம் திரும்பு, பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத, தேவனுடைய ராஜ்யத்துக்கு என்று வந்துவிட்டு தேவனுடைய பிள்ளையாய் மாறிவிட்டு பணத்தினால வரங்களை சம்பாதிக்கலாம் அல்லது வரங்களை வைத்து பணங்களை சம்பாதிக்கலாம் என்று அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழாத, ஊழியம் செய்யாத, இப்படி வாழ்ந்தால் உனக்கு வருகிற காரியங்கள் என்று அவர்கள் கண்டிக்கும் போது அங்கே அவர் உடனே மனம் திரும்புகிறார். தன்னுடைய காரியத்தை உணர்கிறார். தன்னுடைய பாவத்தை, குற்றத்தை, தேவனுக்கு எதிராக தன்னுடைய எண்ணத்தை உணர்ந்து மனம் திரும்புகிறார். நாட்களும் இப்படியான ஒரு வாழ்க்கை எனக்கும் உங்களுக்கு இருக்கணும். வேதம் பேசும்போது, உணர்த்தும் போது, கண்டிக்கும் போது, யோவான் பதினாறு எட்டு, ஆவியானவர் வரும்போது பாவத்தை, நீதிய, நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்தும் போது மனம் திரும்புகிற ஒரு வாழ்க்கை எனக்கு உங்களுக்கு இருக்கணும். அப்போஸ்தலர் நடபடிகள்ல வேத வசனங்களை சொல்லும் போது அவர்கள் குத்துண்டவர்களாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிற அந்த காரியம். யோவான் ஸ்நானகர் பேசும்போது பயந்து தப்பித்துக் கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று, அதே போல ஆண்டவருடைய வசனம் எங்களோடு பேசும்போது அது மற்றவர்களுக்கு என்று சொல்லிவிட்டு போவதை விட என்னிடத்தில் அது என்னை எதிர்பார்க்கிறது, நான் இன்னும் அந்த வசனத்தின்படி நான் எப்படி வாழ வேண்டும், அப்படியாக என்னை விட்டு கொடுக்க வேண்டும், எந்த காரியத்துல நான் மனம் திரும்ப வேண்டும், நான் மன்னிப்பு பெற வேண்டும், என்று வேதம் எங்களோடு பேசும்போது முதலாவது நாங்க எங்களை அந்த வசனத்துக்குள்ளாக வைத்து பார்க்க வேண்டிய ஒரு காரியம் உண்டு. வசனத்தை நான் பேசும்போதோ அல்லது நான் அதை தியானிக்கும் போதோ அதை ஆயத்தப்படுத்தும் போதோ அது முதல் என்னோடு பேசும். அது இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தை பார்க்கிலும் கூர்மையானது. அப்ப அந்த வசனம் முதலாவது என்னோடு பேசும். அது பேசும்போது நான் என்னை விட்டு கொடுக்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்புகிற நான் மீண்டும் அப்படியான ஒரு வாழ்க்கை வாழாதபடி ஆவியானவருடைய உதவியோடு வேத வசனத்தோடு என்னை நான் காத்து கொண்டு பிதாவுடைய சித்தம் செய்ய வேண்டும். முதலாவது. இரண்டாவது, இதை கேட்கிற ஜனங்கள் அதை தங்களுக்கென்று, தங்களிடத்தில் அப்படியான விரோதமான காரியங்கள் இருந்தால் அதை ஏற்றுக்கொண்டு தங்களுக்கென்று எடுத்து அதிலிருந்து பொல்லாத காரியங்களிலிருந்து அவர்கள் வெளியிலே வர வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். அதன் பின்பு அப்படிப்பட்ட காரியங்களை மற்றவர்களுக்கும் சொல்லி அவர்களையும் மனம் திரும்புதலுக்கு ஏற்றதாக நடத்த வேண்டும். இப்ப வசனம் ஒரு காரியத்தை பேசுகிறது என்றால் உணர்த்தப்படும் போது, குத்தப்படும் போது இது மற்றவர்களுக்கு, இது எனக்கு இல்லை என்று விட்டு விடுகிறது சரியல்ல. அதுங்களை ஒரு மனமாற்றத்துக்குள்ளாக இன்னும் பரிசுத்தத்துக்கு நேராக தேவனுக்கு நேராக நடத்தாது. ஏற்றுக்கொள்ளும் போது, எனக்கென்று எடுத்துக்கொள்ளும் போது, நான் இதிலிருந்து எங்க இன்னும் முன்னேற வேண்டும் என்று யோசிக்கும் போது, மனம் திரும்ப வேண்டும் என்று யோசிக்கும் போது வார்த்தை எங்களுக்கு கிரியை செய்யும், எங்களை மாற்றும், இன்னும் தேவனுக்கு நேராக எங்களை நடத்தும். அதான் அந்த நிகழ்கால ரட்சிப்புல நிலைத்திருக்க பண்ணும். அப்படியாக வாழ ஆவியானவர் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.